வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கல்லங்கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும்படி வேலுக்கு மேலொரு ஜோதிப்பிளம்பும் உண்டோ அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி விழி பணி ரெண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கமுண்டோ ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேளனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம் அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று கணிந்து நிற்போம் பக்தருக்கென்றே திறந்திருக்கும் பழனியை கண்டுகொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா அந்த சித்திரவள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டுகொள்ளோம் ஆறும் அறுபதும் ஆன இருவதும் ஆடி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊந்து செல்வோம் ஊர்கள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளதை அண்ணவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலன் குமரன் முருகன் செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு காலம் வலி விடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விடுவோம் அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம் காவிரி போல் வளர்வோம்